நாகர்கோவில் கோட்டார் புனித சவேரியார் பேராலய 10 நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் குமரி, நெல்லை, தூத்துக்குடி, கேரளாவைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். உலக அளவில் புனித சவேரியாருக்கென முதன்முதலாக எழுப்பப்பட்ட ஆலயம் என்ற பெருமையை இந்த ஆலயம் பெற்றுள்ளது. கி.பி. 1542 முதல் 1552-ம் ஆண்டு வரையுள்ள காலகட்டத்தில் சவேரியார் கோட்டாரில் தங்கியிருந்து சாதி சமய பேதமின்றி நற்செய்தி பணியாற்றியதாகவும், இங்கு அவரே புனித ஆரோபண மாதா ஆலயம் ஒன்றை எழுப்பி தனது புனிதமிக்க கரங்களால் திருப்பலி நிறைவேற்றியதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தின் 10 நாள் திருவிழா ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் 24-ம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் 3-ம் தேதி நிறைவடையும். இந்த ஆண்டுக்கான திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்ற நிகழ்ச்சி மேளதாளங்கள், பேண்டு வாத்தியங்கள் முழங்க நடந்தது. அப்போது பேராலய மணி ஒலிக்கப்பட்டது. சமாதானத்தை குறிக்கும் வகையில் வெண்புறாக்கள் பறக்கவிடப்பட்டன. மலர்களை தூவி பக்தர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பட்டாசுகளும் வெடிக்கப்பட்டன. 10-ம் நாள் திருவிழாவான 3-ம் தேதி காலை 6 மணிக்கு பெருவிழா திருப்பலியை ஆயர் நரேசன் சூசை நிறைவேற்றுகிறார். பின்னர் இரவு தேர் பவனி நடக்கிறது. கோட்டார் தூய சவேரியார் பேராலய திருவிழாவை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் டிசம்பர் 3-ம் தேதி உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஆலய திருவிழாவில் குமரி மாவட்டம் மட்டுமின்றி நெல்லை, தூத்துக்குடி மற்றும் கேரளாவிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.